Bhairavi today episode Siva இருந்துட்டு ஸ்னேகா நீ என்ன நினைச்சாலுமே வந்து இனி நான் உன் கூட வந்து கண்டிப்பாக ஒன்று சேர போகிறது இல்லைன்றாங்க. ஏன்னா உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் மட்டும்தான் வருது. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு எப்படி வந்து என்கிட்ட பேசு, என்கிட்ட பழைய மாதிரி பழகுன்னு சொல்கிற ஸ்னேகான்றாங்க. ஏன்னா நீ பண்ண கேவலமான விஷயங்களை தான் நினச்சா எனக்கு உங்ககிட்ட பேசவும் பிடிக்கல, உன் கூட பழைய மாதிரி இருக்கவும் பிடிக்கல அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லாத சிவான்றாங்க. போதும் நிப்பாட்டு, தயவு செஞ்சு நீ என் முகத்தில் முழிச்சிடாதன்றாங்க. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்ட்டு ஸ்னேகாவை பயங்கரமாக சிவா திட்டிடுவாங்க. அதனால ஸ்னேகா ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. டாடி பார்த்தீங்களா டாடி, சிவா எப்படி பேசிட்டு போகிறான்ட்டு, சிவா பேசுறதை என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அப்பாவுக்குமே என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களுமே ரொம்ப கவலையோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா வந்து ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க பெரியம்மா கிட்ட மெடிக்கல் கவுன்சிலிங்காக வந்து 2 நாள் நான் வெளியே போகிறேன் பெரியம்மான்றாங்க. சரி சிவா பார்த்து பத்திரமா போயிட்டு வான்றாங்க. அதுக்கப்புறமா உன் அம்மா கிட்ட சொல்லிட்டியா? இன்னும் இல்லை பெரியம்மா, ஃபஸ்ட்டு உன் அம்மா கிட்ட சொல்லிடலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்ட்டு அதுக்கும் ஒரு கோச்சுப்பா அப்படின்றாங்க. சரி பெரியம்மா நான் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு அம்மா இது மாதிரி மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு 2 நாள் வெளியே போகணும் போயிட்டு வரேன்றாங்க. சிவா உன்னை பெத்தவன்னா ஆனால் முதல்ல போயிட்டு உன் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன், உன் மனசில் நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியல சிவான்றாங்க. இந்த அளவுக்கு நீ மாறிட்டிய சிவா, இங்கே பாருங்கம்மா நான் போயிட்டு வரேன். சரி ஐஷு நான் போயிட்டு வரேன். சரிங்க நான்றாங்க. அம்மா என்னம்மா அண்ணன் இப்படி மாறிடுச்சேன்றாங்க. அந்த அளவுக்கு அந்த அன்னபூரணி மாற்றிட்டாடி, கண்டிப்பாக விட மாட்டேன், சிவா எனக்கானவன் தான், யாருக்காகவும் என் சிவாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க மகா. அதுக்கப்புறமா ஸ்னேகா சாப்பிடல தூங்கலன்ற விஷயம் தெரிய வந்து உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னாச்சு, ஸ்னேகா உள்ளதாம்மா இருக்கா, சாப்பிட மாட்டேங்கிறா, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா, சிவா பேசலன்றது அவளுக்கு அது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குன்றாங்க. நானே எவ்வளோ சொல்லிட்டேன், ஆனால் என்னோடய பேச்சவே அவள் கேட்க மாட்டேங்கிறான்றாங்க. அப்புறம் மகா உள்ளே போகிறாங்க. ஸ்னேகான்றாங்க. ஆன்ட்டின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. என்ன ஸ்னேகா நீ சாப்பிடலன்ட்டு அப்பா கால் பண்ணி சொன்னார், அதை பதறி அடிச்சுட்டு வரேன்றாங்க. உங்களுக்கே நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிவா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், எனக்கு அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது தெரியுமான்றாங்க. ஏன்னா அவன் அவாய்ட் பண்ணுறான் ஆண்டி, அது என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு மகா இருந்துட்டு இங்கே பாருமா ஸ்னேகா, எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், நீ இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காது சரியான்றாங்க. ஆண்டி சொல்கிறதெல்லாம் நீ சாப்பிடுன்றாங்க. இங்கே பாரு கண்டிப்பாக சிவாவையும் உன்னையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அதனால வந்து இப்படி அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன் எதுவுமே மாற போகிறதில்ல, எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. வந்து சாப்பிடுவா, இல்லை நான் அப்புறம் சாப்பிட, நீ வந்து சாப்பிட்டாதான் நீங்கள் வந்து போவோன்ட்டு மகாவே ஸ்னேகாவை போயிட்டு சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. ஸ்னேகா சாப்பிட்றாங்க. அப்போ தான் அவங்களுடைய அப்பாவுக்கும் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏன்னா ஸ்னேகா சாப்பிட்டு இப்போ நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கொஸ்டின் இருந்துட்டு இருக்காங்க. நானும் மதுரை போகிறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பைரவி கிட்ட கேட்குறாங்க. உடனே வந்து பைரவி இருந்துட்டு நீ போ, நான் என்ன வேணுன்றதை உனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன். சரி ஓகேன்றாங்க. டே பெத்த தாய் இங்கே தாண்டா இருக்கேன், எதுவும் கேட்க மாட்டேங்கிறல்ல அப்படின்ற மாதிரி அன்னபூரணியும் ஆறுமுகத்துக்கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. சாரிம்மா, சரி உனக்கு என்ன வேணும்? டேய் நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதாக இருக்குல்லன்றாங்க. இல்லைம்மா சாரி. டே டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ பைரவி மனசில் இடம் பிடிச்சி எனக்கு சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும்டான்றாங்க. அதை விட எனக்கு வேறு என்ன வேணும் சொல்லு அப்படின்றாங்க. அதை விட வேறு எதுவுமே எனக்கு தேவையே இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்றாங்க. என்ன பொண்டாட்டி என்ன வேணும், என்னதான் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்ல பிக்சர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரமாக உன் மனசில் நான் இடம் பிடிக்க தான் போகிறேன், அதையும் பார்க்கலான்ற மாதிரி பைரவி சொல்லிட்டு போகிறாங்க. எப்படியாச்சும் இவளை நம்ம மாற்றிடலாம், நம்ம வழிக்கு எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தா இவ அசையவே மாட்டேங்கிறாளேன்ற மாதிரி செம டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து 2 பேர் வருவாங்க, காதல் ஜோடிங்க வந்து இது மாதிரி நாங்கள் லவ் பண்ணுறோம், நாங்கள் வந்து மேஜர் தான், ஆனால் எங்களை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏய்யா ஸ்டேஷனுக்கு வந்தால் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணுமா, அதெல்லாம் முடியாதுன்றாங்க. சார் ப்ளீஸ் சார் நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. அப்புறமா ஒரு டிப்டாப்பாக ஒரு போலீஸ் வந்து இறங்குறாங்க. என்ன பிரச்சனை நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. வீட்டில் ஒத்துக்கல சார், ஆனால் நாங்கள் மேஜர் தான் சார், காதலிச்சு கல்யாணம் பண்ணுறோம், 8 வருஷம் காதல் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணுடைய அப்பா அம்மா வந்துட்டு பயங்கரமாக அந்த பொண்ணு போட்டு அடிக்கிறாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தடுத்துருவாங்க. எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க சார், நாளைக்கு விடிஞ்சால் கல்யாணம் சார், அங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், இப்போ என்னடா இவன் கூட ஓடி வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா சார்ன்றாங்க. நீங்களே சொல்லுங்கள் சார், பெற்றவங்க மனசு எவ்வளோ பாடுபடுன்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, 8 வருஷம் காதலிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாங்க சார், அதெல்லாம் முடியாது சார்ன்றாங்க. பொண்ணுடைய அப்பா இருந்துட்டு சார் உள்ள உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன விஷயம்னே பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. சார் இதில் வந்து இவ்வளோ பணம் இருக்குது சார், நீங்கள் தயவு செஞ்சு வந்து என் பொண்ணு என்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்றாங்க. இவ்வளோ பணம் நான் கூட கம்மியாக தருவீங்கன்னு நினச்சேன்றாங்க. சரி பொண்ணு பையனே கூட்டிகிட்டு வாங்கன்றாங்க. சார் ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. இந்த தாலியை அந்த பொண்ணு கழுத்தில் கட்டுன்றாங்க. சார் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. நான் சொல்கிறேன் நீ கட்டுடா அப்படின்றாங்க. அப்புறம் கட்டிடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. பொண்ணுடைய அப்பா இருந்துட்டு சார் என்ன சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, என் பொண்ணை நீங்கள் என்கிட்ட ஒப்படைப்பேன்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் பண்ணிட்டு இருக்கிறது தப்புனா அப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது அதை விட தப்பு. 8 வருஷம் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ ஒன்று சேர்த்து வைக்கலாம்ல, இப்போ வேற ஒருத்தனுக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதனால சூசைட் பண்ணிட்டு கஷ்டப்படுறதை விட இப்படி அவங்க சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு வேணும். அதை விட்டுட்டு அவங்க மேலும் மேலும் நீங்கள் இப்படி காயப்படுத்திட்டு இருக்கீங்களே, இதை விட நான் பண்ணுறதெல்லாம் பெரிய தப்பே இல்லைன்றாங்க. அவங்க கொடுத்த பணத்தை அந்த பையன்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்தா இதை வச்சு நீ என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறியோ ஆரம்பிச்சு இந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கொண்டாங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி காதல் ஜோடி 8 வருஷம் இந்த மாதிரி என்ன பிரிக்காதீங்க சரிங்களா, அவங்கள ஒன்று செய்து பாருங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. சரி ஓகேன்றாங்க. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளே போயிட்டு அப்போ ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமாக காதலிச்சு ஆனால் இப்போ அவள் எங்கே இருக்கான்னு தெரியல அப்படின்ற மாதிரி பைரவியோடைய ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது பைரவி அவங்க உயிருக்கு உயிராக காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. சடனாக அவங்க எதனாலையும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்து பைரவி ஃபோட்டோ பார்த்து சீக்கிரமாக உன்னை கண்டுபிடிச்சி நான் கூட வாழுவேன், அதனால தான் நான் இத்தனை வருஷமாக உனக்காக காத்திருக்கிறேன் பைரவி அப்படின்ட்டு அந்த பாயும் அந்த ஃபோட்டோ வச்சு ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவி ரூமில் இருப்பாங்க. இப்போ சிந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் என்னை விட்டு நீ போகிற, உண்மையிலே அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது டாக்டர்ன்றாங்க. 2 நாள் உன்னை பார்க்காம பேசாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, அதனால் 2 நாள் வந்து நான் ஆசை தீர இது பண்ணணும்னு நினைக்கிறேன், புரியலன்றாங்க. டாக்டர் நான் ஒன்று பண்ணுவேன், ஆனால் நீ என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லு. நீ என்னன்னு சொன்னார், மன்னிச்சிடுன்னு சொல்லுங்க. சரி மன்னிச்சிட்டேன், சரி அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்தம் கொடுத்துருவாங்க. ஏ சிந்து, டாக்டர் இன்னும் முறைக்கிறேன், நான் தான் சொன்னேன் இல்லை ஆரம்பத்திலே கொடுக்கறதுக்கு முன்னாடி மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு மன்னிச்சிட்டு தானே சொன்னேன்னுவாங்க. அப்புறம் சிவா செம கியூட்டாக சிரிச்சிட்டு இருக்காங்க. டாக்டர் நீ சிரிச்ச உண்மையிலே எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமான்றாங்க. நீ சிரிச்சதை என்னால் நம்பவே முடியல, எப்பவும் நீ இதே மாதிரி இருக்கணும் டாக்டர் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே க்யூட்டாக ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க சிந்து இருந்துட்டு. அதுக்கப்புறம் சிவா இருந்துட்டு, சரி சிந்து நான் போயிட்டு வரேன் சரியா, பார்த்து ஜாக்கிரதையாக இருன்றாங்க. சரிங்க டாக்டர் பார்த்து பத்திரமா போயிட்டு வா சரியான்றாங்க. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிவா போகும்போது சிந்துவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போவாங்க. சிந்துவுமே அந்த அளவுக்கு க்யூட்டாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து போகவும் சிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் மாறிட்டு வராரு. அவர் மாறுறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இப்படியெல்லாம் அவர் மாறுவாருன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இப்போ டாக்டர் இந்த அளவுக்கு மாறிட்டு இருக்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு சிந்து அந்த அளவுக்கு தலைக்கால புரியல அவ்வளோ சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. சிவா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என் பக்கம் வராரு, சீக்கிரமாக என்னை மனசார ஏற்றுப்பாரு அப்படின்ட்டுலாம் பல கனவுகளோடு சிந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஸ்னேகா நம்ம சிவாவை நினச்சி தான் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. சிவா இன்னைக்கு நம்மளை புரிஞ்சுக்க மாட்டானா, நாளைக்கு நம்மளை புரிஞ்சுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நாளை கழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனசு ரொம்ப அப்செட்டில் இருந்துட்டு இருக்காங்க ஸ்னேகா. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வருது. யார் பேருக்கு வந்திருக்கு? சிந்துன்ற பேருக்கு. சிந்து யாருங்க? நான் தான் சார், எனக்கெல்லாம் வர வாய்ப்பு இல்லை, பைரவிக்கு வந்திருக்கான்னு பாருங்க. இல்லைம்மா பைரவி இல்லை, இதில் சிந்து தாம்மா இருக்குன்றாங்க. அப்படியா, எங்கேருந்து வந்திருக்கு? கோர்ட்லேருந்து வந்திருக்கு. கோர்ட்லேருந்தா அப்படின்ற மாதிரி சிந்து ஷாக் ஆகுறாங்க. இதில் ஒரு சைன் போட்டால் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். சரி ஓகேன்றாங்க. இது வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க ஐஷு. கோர்ட்லேருந்து வந்திருக்குன்னா அப்போ டிவோர்ஸ் நோட்டீஸ் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துடுச்சா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏ சிந்து ஆட்டமாடி போட்டுக்கிட்டு இருக்க எங்கள் குடும்பத்தை வச்சு இன்னைக்கு இருக்கடி உனக்கு ஆப்பு அப்படின்றாங்க. அம்மா அம்மா உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லுமான்றாங்க. மக என்னடி சந்தோஷமான விஷயம்னு கேட்குறாங்க. அம்மா அந்த கோர்ட்டில் நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாலும் அந்த சிந்துக்கு அம்மா இப்போ அதுக்கு என்ன? அம்மா அது கோர்ட்லேருந்து வந்துருச்சம்மா ஆர்டரு, அது லெட்டர் வந்திருக்கு, அவள் படிக்கிறது இல்லைன்ட்டு உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கான்றாங்க. அப்படியான்றாங்க. அக்கா பரவாயில்லையக்கா, அட்வொகேட் செம வேலை பண்ணியிருக்கான், லேட் ஆகும்னு சொன்னால் எப்படி சீக்கிரமாக காரியத்தை கச்சன்னு முடிச்சிட்டானேன்றாங்க. டேய் இதாண்டா சரியான நேரம், ஏன்னா சிவா 2 நாள் வெளியூர் போயிருக்கான், அவன் போயிட்டு வரதுக்குள்ளே இந்த சிந்துவை இங்கேருந்து மூட்டை கட்டி இங்கேருந்து துரத்தி அமுச்சிடணுன்றாங்க. அக்கா சொல்லிட்டேல சீக்கிரமாக அந்த சிந்துவை இங்கேருந்து பேக் பண்ணி இந்த வீட்டை விட்டு அமுச்சிடணும், சிவா வரத்துக்குள்ளே இதை செஞ்சால் மட்டும்தான்க்கா உண்டு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக இதை நம்மளால செய்யவே முடியாது. இல்லை இல்லைடா கண்டிப்பாக சிவா வரத்துக்குள்ளே நம்ம இதை செஞ்சிடணுன்றாங்க. செஞ்சால் மட்டும்தான் நாம நினச்ச விஷயமும் நடக்கும், பண்ணிட்டா போச்சுக்கான்றாங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னு தெரியல, எல்லாமே இங்கிலீஷில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி பைரவி கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவின்றாங்க. சொல்லு சிந்து என்ன விஷயம், இது ஏதோ லெட்ரு வந்துச்சு, இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லித்தரியான்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை பைரவி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்த பைரவி பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. உடனே சிந்து என்ன இதில் இப்படி எழுதியிருக்கு, என்னாச்சுன்றாங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா, எங்கேருந்து வந்திருக்குன்றாங்க. கோர்ட்லேருந்து வந்திருக்கு. அதுவும் வந்து உனக்கு சிவாவுக்கும் ரெண்டு பேருக்கு வாழ பிடிக்கல, ரெண்டு பேரும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. டிவோர்ஸ் நோட்டீஸ் தான் இப்போ வந்திருக்குன்றாங்க. அது கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க சிந்து. என்ன சொல்லிட்டு இருக்க, எனக்கே பயங்கர அதிர்ச்சி தான், என்ன சிந்து இது அப்படின்றாங்க. சிந்துக்குமே ஒன்றும் புரியல, பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.